சுமார் நூத்தி பதினேழு சட்டமன்ற தொகுதிகளில் நாம் குறிவைத்து வேலை செய்வோம். நம்முடைய தொண்டர்கள் அனைவரையும் உத்வேகத்துடன் நீங்கள் தயார்படுத்த வேண்டும். சுமார் நூத்தி இருபத்தி ஐந்து தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
And with that base, village committee base, with a very, very charge our cadre, all of us have decided that we will focus the coming assembly election for at least hundred twenty-five assembly segments.
இந்த கிராம கமிட்டிகளின் ஊடாக நாம் நம்முடைய அரசியல் நண்பர்களுக்கும் மற்றும் மற்ற கட்சிகளுக்கும் சொல்ல விரும்புவது என்னால், காங்கிரஸ் மிக மிக வலுவாக தமிழ்நாட்டிலே வளர்ந்திருக்கிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் சுமார் நூத்தி பதினேழு சட்டமன்ற தொகுதிகளில் நாம் குறிவைத்து வேலை செய்வோம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.
And I request all our leaders to ca- charge the cadre so that we can really prepare in minimum of hundred twenty-five seats where we can show that we have presence and we have leaders to contest in hundred twenty-five seats.
மேடையிலுடைய நம்முடைய தலைவர்களையும் தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் தலைவர்களையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய தொண்டர்கள் அனைவரையும் உத்வேகத்துடன் நீங்கள் தயார்படுத்த வேண்டும். சுமார் நூத்தி இருபத்தி ஐந்து தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
All this time people were thinking, last ten years, that how elections are managed. Some were doubting about a voting machine, the electronic machine, E V Ms, but nobody was knowing. But last ten years, everyone was doubting the election commission.
கடந்த பத்து ஆண்டுகளாக எப்படி இந்த தேர்தல் நடைபெறுகிறது, இவிஎம் மிஷின் என்று அழைக்கப்படும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலம் எவ்வளவு குளறுபடிகள் நடைபெறுகிறது என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
But Rahul Gandhi ji has found the robbers, the chores were making chori of our votes.
நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இது எப்படி நடக்கிறது என்று கண்டுபிடித்து அதை உலகத்துக்கு வெளிப்படுத்தி உள்ளார். எங்கு நோக்கிலும் வாக்கு திருட்டு, அப்படித்தான் அவர்கள் பல மாநிலங்களிலே ஆட்சியிலே அமர்கிறார்கள்.
And he has been supported not by only Congress leaders. He has been supported by various N G Os, various institutions in this country who works for the democracy.
நம்முடைய காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல, பல நிறுவனங்கள், என்ஜிஓஸ், மக்களுக்காக உழைக்கின்ற பல நிறுவனங்கள் அவருடன் துணை நிற்கிறார்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.